Baakiyalakshmi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். என்ன கோபி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? தயவு செஞ்சு நீங்க ஏதாவது ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறீங்களா? அங்க மெடிக்கல் ஷாப் இல்லாத இடத்துக்கு நீங்க எதுக்காக கூட்டிட்டு போறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபப்பட்டு பேசுறாங்க. சரி நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு ராதிகாவை கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க கோபி. அங்க வந்து இங்க பாருங்க கோபி, நீங்க மெடிக்கல் ஷாப் இருக்கிறது என்ன ஏதுன்றது கூட தெரியுதுல, பக்கத்துல ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அட்லீஸ்ட் அங்கவாது நீங்க கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து கோவப்படுறாங்க. சரி ஓகே நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கூட்டிட்டு போறாங்க. ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல போயிட்டு ராதிகா அங்க இருக்க வந்து ஃபார்மசில மெடிக்கல் கிட் வந்து வாங்குறாங்க. கிட் வாங்கிட்டு வந்துட்டு உடனே நேரா ரூமுக்குள்ள போயிடுறாங்க. உடனே கோபி என்னாச்சு இவளுக்கு, எதுக்காக இப்படி பண்ற, டேப்லெட் வாங்கிட்டு இப்படி போறாளேன்னு சொல்லிட்டு என்னவா இருக்கும், நம்ம ஏதாவது கேட்கலாமா, கேட்டா அதுக்கு தேவையில்லாம ஏதாவது கதை சொல்லவா, வேண்டாம் நம்ம எதுக்காக கேட்டுக்கிட்டுன்னு சொல்லிட்டு கோபி அமைதியா இருக்காங்க. இப்ப ராதிகா வந்து கிட் செக் பண்ணி பாக்குறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ராதிகா வந்து பிரெக்னெண்டா இருக்கிறதா பாசிட்டிவ் வந்துருது. பாசிட்டிவா பார்த்ததுமே ரொம்ப ரொம்பவே ஷாக் ஆயிட்டு ராதிகா நேரா போயிட்டு கோபி கிட்ட, கோபி இங்க பாருங்கன்றாங்க. பேபி என்ன பேபி இது, நீ வந்து கிட் வாங்கி செக் பண்றேன்னு சொன்ன, அதுக்குள்ள பார்த்தா இப்படி இருக்கே, என்ன இது ஒண்ணுமே எனக்கு புரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல ராதிகா போயிட்டு கோபி இங்க பாருங்கன்றாங்க. என்ன இது, இது வந்து என்ன ஒண்ணுமே புரியல, உனக்கு வாமிட் வருது, வாமிட் சென்சேஷனா இருக்குன்னு சொல்லிட்டு நீ ஒரு விஷயம் பண்ணா இதுல வந்து ஒரு மாதிரி இருக்க, என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல வந்து கோபி இருக்காங்க. கோபி நான் பிரெக்னெண்டா இருக்கு. எனது பிரெக்னெண்டா இருக்கியா, இங்க பாரு ராதிகா, எதுக்காக வந்து நீ இப்படி சொல்ற, நான் பாட்டுக்கு அம்மா கூட அம்மா ரூம்ல படுத்துட்டு இருந்தேன், வாங்க ரோபி நான் ரூம் அரேஞ்ச் பண்ணிட்டேன் அப்படி இப்படி நீங்க தான் சொன்னீங்க, அப்படின்னா நீ தானே காரணம்னு சொல்லிட்டு சொன்னதும் பயங்கரமா கோவப்பட்டு வந்து இப்ப என்ன பண்ணலாம் சொல்லுங்க. இல்ல ஒருவேளை கிட்ல வந்து ப்ராப்ளம் ஏதாவது இருக்கலாம், இல்ல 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 எனக்கு சந்தேகமே கிடையாது, ஒருவேளை நான் பிரெக்னெண்டா தான் இருப்போன்னு எனக்கே தோணுது, என்ன சொல்ற நீ? ஆமா ஏன்னா ஒர்க் ப்ரெஷர் டென்ஷன்ல வந்து பீரியட் தள்ளி போனதவே நான் பார்க்கல, அதனால எனக்கு கன்ஃபார்மா தெரியுன்றாங்க. சரி எதுக்கும் ஒரு முறை போயிட்டு நம்ம டாக்டரை செக் பண்ணிடலாம். சரி இப்போ வீட்டுக்கு போயிட்டு இப்போ மறுபடியும் உடனே கிளம்பி போனா என்ன ஏதுன்னு கேள்வி கேட்பாங்களே, அதுக்கு நீ என்ன பதில் சொல்ல போறேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன சொல்லட்டும், நாங்கள் இது மாதிரி கிட் வாங்கிட்டு வந்து செக் பண்ணோம், அதுல பிரெக்னென்ட்னு வந்திருக்குன்னு சொல்லுன்றாங்க. சரி அப்படியே சொல்லிட்டு இருந்ததும் வாய் ஒடிச்சிடுவோம் கோபி, டேப்லெட் போட்டா செட் ஆகல, அதனால டாக்டர் கிட்ட போறேன்னு சொல்லணும் சரியான்னு சொல்லிட்டு அங்க அதே மாதிரி சமாளிச்சுட்டு கோபி வந்து அங்கிருந்து கிளம்பி போறாங்க. கோபி அங்கிருந்து கிளம்பி போனதுமே நேராக டாக்டர் கிட்ட போறாங்க. டாக்டர் கிட்ட போயிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி ப்ளீஸ் நெகட்டிவா வரணும்னு சொல்லுங்கன்னதும் இல்ல பிரெக்னன்சி பாசிட்டிவா இருக்கு, அவங்க வந்து இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நாள் கழிச்சு நீங்க மறுபடியும் செக்கப்க்கு வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டு பயங்கரமா ஃபீல் ஆயிட்டு என்னடா இது, நீங்க சொல்றது உண்மையா, ராதிகா பிரெக்னெண்டா தான் இருக்கால, என்ன கேள்வி கேக்குறீங்க, ராதிகா பிரெக்னெண்டா தான் இருக்காங்க, உங்களுக்கு என்ன சந்தேகம்னு சொல்றாங்க. கோபிக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்பவே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அதோட எபிசோட முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.